வணக்கம், Muthaleedu Tamil. இது நிறுவனங்களை அலசுவதற்கான ஓர் இடமாகும். இன்னைக்கு நாம இந்த battery chemistry பத்தியும் உலகம் முழுக்க இதுல என்னென்ன வளர்ச்சிகள் நடக்குது, அது எப்படி நம்ம எதிர்காலத்தை மாத்தப் போகுதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
இதோட நுணுக்கங்களை நாம புரிஞ்சுக்கிட்டாதான் டெக்னாலஜி, பொருளாதாரம் எல்லாம் எப்படி மாறப்போகுதுன்னு நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்.
சரி, அப்போ முதல்ல ஒரு பேட்டரி எப்படி உருவாகுதுன்னு ஆரம்பிக்கலாமா?
முதல்ல செல். இதுதான் எக்தம் அடிப்படை யூனிட். ஆற்றலை வேதியியல் ரூபத்துல சேமிச்சு வைக்கிற ஒரு சின்ன கூறு. இது உருளை வடிவத்துல இல்ல பட்டகமா இல்லனா மெல்லிய பை மாதிரி பவுச் வடிவத்துல கூட இருக்கலாம். வேதியியல் வினைகள் எல்லாம் இதுக்குள்ளதான் நடக்கும்.
ஓஹோ, செல் தான் பேஸ் யூனிட். சரி.
அடுத்தது மாடியூல். இதுல என்ன பண்ணுவாங்கன்னா பல செல்களை ஒன்னா சேர்ப்பாங்க ஒரு பாதுகாப்பு அமைப்புக்குள்ள. சீரீஸா இல்ல பேரலலா இணைச்சு நமக்கு தேவையான வோல்டேஜ் அல்லது கெப்பாசிட்டியை உருவாக்குவாங்க.
இது செல்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பும் கொடுக்கும். அப்புறம் தெர்மல் மேனேஜ்மெண்ட், அதாவது வெப்பத்தை நிர்வகிக்கவும் உதவும். அப்புறம் பேக். இதுல ஒன்னு இல்ல அதுக்கு மேல மாடியூல்களை ஒன்னா சேர்ப்பாங்க. இதுதான் ஒரு முழுமையான பேட்டரி அமைப்பு. இதுல ரொம்ப முக்கியமா பேட்டரி மேனேஜ்மெண்ட் சிஸ்டம். இந்த பிஎம்எஸ் தான் மின்கலத்தோட ஹெல்த்து, சார்ஜ் லெவலு, டெம்பரேச்சர் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கும், கண்ட்ரோல் பண்ணும்.
பிஎம்எஸ் தான் மூளை மாதிரி.
ஆமா, அதோட கூலிங் சிஸ்டம், அதாவது குளிர்விக்கிற அமைப்பு. அப்புறம் வெளியில ஒரு ப்ரொடெக்டிவ் என்க்ளோஷர், பாதுகாப்பு உறை எல்லாம் இதுல இருக்கும். ஒரு ஈவில நம்ம பார்க்கறது இந்த முழுமையான பேக் தான்.
அப்போ கடைசியா சிஸ்டம்னு சொன்னீங்களே,
இது ரொம்ப பெரிய பயன்பாடுகளுக்கு, உதாரணமா கிரிட் ஸ்டோரேஜ். அங்க பல பேட்டரி பேக்கில் ஒன்னா இணைச்சி ஒரு பெரிய சிஸ்டமா உருவாக்கி ஒரே கண்ட்ரோல் சிஸ்டம்க்கு கீழே கொண்டு வருவாங்க.
அந்த பிஎம்எஸ் ஓட பங்கு ரொம்ப முக்கியமா தெரியுது.
மிகச்சரியா சொன்னீங்க. ஒவ்வொரு அடுக்குலயும் பவர், கெப்பாசிட்டி, பாதுகாப்பு எல்லாத்தையும் சரியா நிர்வகிக்க இந்த அமைப்பு உதவுது. பிஎம்எஸ் மின்கலத்தோட பாதுகாவலன் மாதிரி. அது சரியா வேலை செய்யலன்னா ஆயுள் குறையும், பாதுகாப்பு பிரச்சனை வரும்.
இப்ப அந்த அடிப்படை யூனிட் செல்குள்ள போலாம். கேத்தோட், ஆனோட், எலக்ட்ரோலைட், செப்பரேட்டர்னு நாலு முக்கிய பாகம் இருக்குன்னு சொன்னீங்க. அது ஒவ்வொன்னும் என்ன பண்ணுது?
இந்த நாலும் தான் ஒரு செல்லோட இதயம் மாதிரி. முதல்ல கேத்தோட், அதாவது நேர்மின் முனை. பேட்டரி டிஸ்சார்ஜ் ஆகும்போது, அதாவது கரண்ட் கொடுக்கும்போதே இது எலக்ட்ரான்களை வாங்கிக்கும். லித்தியம் அயன் மின்கலங்கள்ல இதுதான் பொதுவா ரொம்ப விலை அதிகமான பகுதி. இதோட வேதியியல் தான் மின்கலத்தோட எனர்ஜி டென்சிட்டி, அப்புறம் ஆயுள், பாதுகாப்பு, விலை எல்லாத்தையும் பெருமளவு தீர்மானிக்குது.
கேத்தோடு தான் காஸ்ட்லியான முக்கியமான பகுதி. சரி, ஆனோடு.
ஆனோட் எதிர்மின்முனை. இது டிஸ்சார்ஜ் ஆகும்போது எலக்ட்ரான்களை வெளியிடும். இப்போ இருக்கிற லித்தியம் அயான் பேட்டரிகள்ல இது பெரும்பாலும் கிராஃபைட் பொருளால் ஆனது.
ஓகே, அப்புறம் எலக்ட்ரோலைட்.
எலக்ட்ரோலைட் இது கேத்தோடுக்கும் ஆனோடுக்கும் நடுவுல லித்தியம் அயானிகள், அயான்ஸ் போறதுக்கு உதவுற ஒரு மீடியம்.
நல்லா கவனிக்கணும், இது அயான்ஸ் போறதுக்கு, எலக்ட்ரான்கள் இல்ல. இது திரவமா இருக்கலாம், ஜெல் மாதிரி இருக்கலாம், இல்ல சாலிட், அதாவது திடப்பொருளாகவும் இருக்கலாம். இதோட தரம் வந்து மின்கலத்தோட செயல்பாடு, குறிப்பா பாதுகாப்புக்கு ரொம்ப முக்கியம்.
சரி, நாலாவதா செப்பரேட்டர்.
செப்பரேட்டர். இது வந்து கேத்தோடையும் ஆனோடையும் நேருக்கு நேரா தொடாம பாத்துக்கிற ஒரு மெல்லிய பர்தா. இதுல சின்ன சின்ன துளைகள் இருக்கும், போரஸ் மெம்பரேன்னு சொல்லுவாங்க. இது ஷார்ட் சர்க்கியூட் ஆகாம தடுக்கும். அயானிகளை மட்டும் இது வழியா போக விடும், ஆனா எலக்ட்ரான்களை கடத்தாது.
இதுக்கு வேற ஏதாவது முக்கியமான வேலை இருக்கா?
இருக்கு. ஒரு முக்கியமான பாதுகாப்பு அம்சம் சில செப்பரேட்டர்ல இருக்கு. பேட்டரி ரொம்ப சூடாயிடுச்சுன்னா இந்த செப்பரேட்டர்ல இருக்கிற துளைகள் உருகி மூடிடும். அப்போ அயானிகள் போக முடியாது, பேட்டரியோட செயல்பாடு நின்னுடும். இதுக்கு பேரு ஷட் டவுன் அம்சம். இது வந்து தெர்மல் ரன்னவேன்னு சொல்ற ஒரு ஆபத்தான நிலையை தடுக்க உதவும். தெர்மல் ரன்னவேனா பேட்டரி கண்ட்ரோல் இல்லாம சூடாகி தீ பிடிக்கவோ வெடிக்கவோ வாய்ப்பு இருக்கு.
அப்போ கேத்தோடோட கெமிஸ்ட்ரியும் செப்பரேட்டரோட பாதுகாப்பு அம்சமும் ரொம்ப முக்கியம். சரி, ஒரு பேட்டரி தயாரிக்க எவ்வளவு செலவாகும்? அதுல எதுக்கு அதிகம் செலவாகுது?
ஒரு பேட்டரி பேக்கோட மொத்த செலவுல செல்களோட பங்கு அதிகம். ஒரு தோராயமா பாத்தீங்கன்னா மொத்த செலவுல ஒரு 65% வந்து செல்களுக்கு போகும். மீதி 35% வந்து அந்த செல்களை ஒன்னா சேர்த்து மாடியூல் பேக் ஆக்குறதுக்கும் பிஎம்எஸ் கூலிங் சிஸ்டம் மாதிரி மத்த பாகங்களுக்கும் ஆகும், அசம்பிளி அண்ட் இன்டகிரேஷனுக்கு.
சரி, அந்த 65% செல் செலவுக்குள்ள எப்படி பிரிஞ்சு போகுது?
செல்லுக்குள்ள பாத்தீங்கன்னா கேத்தோடு மூலப்பொருளோட பங்கு தான் அதிகம். சுமார் 35% வரைக்கும் அதுக்கே போகலாம். ஆனோட் மூலப்பொருளுக்கு ஒரு 15%, அப்புறம் எலக்ட்ரோலைட் செப்பரேட்டர் ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு 25% வரைக்கும் ஆகும். மீதி தான் மற்ற உற்பத்தி செலவு, சின்ன சின்ன பாகங்கள் எல்லாம். இதுல இருந்தே தெரியுது இல்லையா கேத்தோடு எவ்வளவு முக்கியம்னு? அதோட விலை தான் செல் விலையை அதிகமா பாதிக்குது.
இந்த கேத்தோட்ல என்ன பொருட்கள் பயன்படுத்துறாங்க? அது சுலபமா கிடைக்குதா?
லித்தியம் அயான் மின்கலன்களுக்கு lithium, cobalt, nickel, manganese, graphite இதெல்லாம் ரொம்ப முக்கியமான மூலப்பொருட்கள். கிரிட்டிக்கல் மெட்டீரியல்ஸ்னு சொல்லுவாங்க. இதுல என்ன பிரச்சனைனா, இதெல்லாம் கிடைக்கிற இடமும் அதை சுத்திகரிக்கிற ஆலைகளும் உலகத்துல சில இடங்கள்ல மட்டும்தான் இருக்கு. உதாரணத்துக்கு கோபால்ட் நிறைய டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் ஆஃப் காங்கோ டிஆர்சில இருந்து வருது. நிக்கல் இந்தோனேஷியாவில் அதிகம். லித்தியம் ஆஸ்திரேலியா, சிலி, சீனா மாதிரி நாடுகள்ல எடுக்கிறாங்க. கிராஃபைட் உற்பத்தியில சீனா தான் முன்னாடி இருக்கு.
இப்படி ஒரே இடத்துல குவிஞ்சிருக்கிறது என்ன பாதிப்பை ஏற்படுத்தும்?
இது சப்ளை செயின், அதாவது விநியோகச் சங்கிலியில பெரிய சவால்களை உருவாக்குது. ஒரு நாட்டுல ஏதாவது அரசியல் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை வந்தா அது உலக அளவுல பேட்டரி உற்பத்தியை பாதிக்கும். அது மட்டும் இல்ல, மூலப்பொருளோட விலையில திடீர்னு ஏற்ற இறக்கம், பிரைஸ் வாலடைலிட்டி வரும். இது ஈவிக்களோட விலை, கிரிட் ஸ்டோரேஜ் திட்டங்களோட செலவு எல்லாத்தையும் பாதிக்கலாம். இது வந்து பொருளாதாரம், புவிசார் அரசியல், ஜியோபாலிட்டிக்ஸ் இதுல எல்லாம் ஆர்வம் இருக்கிறவங்க கண்டிப்பா கவனிக்க வேண்டிய ஒரு புள்ளி.
சரி, இந்த மூலப்பொருளை எடுக்கிறதுல இருந்து ஒரு முழு பேட்டரி பேக் உருவாகுற வரைக்கும் இருக்கிற இந்த மொத்த ப்ராசஸ பேட்டரி ஈகோசிஸ்டம் வேல்யூ செயின்னு சொல்றாங்களே, அதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
கண்டிப்பா. இதுல சில முக்கியமான படிகள் இருக்கு. ஒன்னு, ரா மெட்டீரியல் எக்ஸ்ட்ராக்ஷன். அதாவது சுரங்கத்திலிருந்து லித்தியம், கோபால்ட், நிக்கல், கிராஃபைட் எல்லாம் வெட்டி எடுக்கிறது. ரெண்டு, ரிஃபைனிங் அண்ட் ப்ராசஸிங். இந்த மூலப்பொருட்களை மின்கலத்துல பயன்படுத்துறதுக்கு ஏத்த மாதிரி நல்ல தூய்மையான வேதிப்பொருட்களை மாத்துறது. இந்த படி ரொம்ப முக்கியம். இதுல ஆசிய நாடுகள், குறிப்பா சீனா, பெரிய அளவுல ஆதிக்கம் செலுத்துறாங்க. உலகத்துல நிறைய மூலப்பொருட்கள் இங்கு தான் ப்ராசஸ் ஆகுது. இது சப்ளை செயின்ல ஒரு முக்கியமான கண்ட்ரோல் பாயிண்ட். மூணு, cell component manufacturing. Cathodes, anodes, separators, எலக்ட்ரோலைட்ஸ்னு தனித்தனி பாகங்களை தயாரிக்கிறது. இதுலயும் கேத்தோடு தயாரிப்பு ரொம்ப முக்கியம், ஏன்னா அதுதான் காஸ்ட்லி. நாலு, செல் அசம்பிளி. இந்த பாகங்களெல்லாம் ஒன்னா சேர்த்து முழு செல்லா உருவாக்குறது. இது பெரும்பாலும் கிகா ஃபேக்டரிகள்ல தானியங்கி இயந்திரங்கள் மூலமா நடக்கும். அஞ்சு, மாடியூல் அண்ட் பேக் அசம்பிளி. செல்களை மாடியூலாக்கி அப்புறம் அதை பேக்கா மாத்துறது. இதுல பிஎம்எஸ், கூலிங் சிஸ்டம் எல்லாம் சேர்ப்பாங்க. கடைசியா ஆறு, ரீசைக்ளிங். அதாவது பயன்படுத்தின பேட்டரிகள்ல இருந்து மறுபடியும் லித்தியம், கோபால்ட், நிக்கல் மாதிரி மதிப்புள்ள உலோகங்களை பிரிச்சு எடுத்து திரும்ப பயன்படுத்துறது. இது இன்னும் வளர வேண்டிய நிலையில இருக்கு. ஆனா எதிர்காலத்துல ரொம்ப முக்கியமா மாறும்.
இந்த வேல்யூ செயின்ல நீங்க சொன்ன மாதிரி அந்த ப்ராசஸிங், அப்புறம் அந்த பாகங்கள் உற்பத்தி, இதுல தான் நிறைய டெக்னாலஜியும் பணமும் தேவைப்படும் போல இருக்கே.
கரெக்ட். மூலப்பொருட்களை சுத்திகரிக்கிறதுக்கும் நல்ல தரமான கேத்தோட் மாதிரி பாகங்களை செய்யறதுக்கும் ஹைடெக் அறிவும் பெரிய முதலீடும் தேவை. இதுதான் புதுசா கம்பெனிகள் இந்த துறைக்குள்ள ஈஸியா வர்றதை தடுக்குது. ஒரு பெரிய பேரியர் டு என்ட்ரியா இருக்கு. சீன கம்பெனிகள் இதுல ஏன் இவ்ளோ வலுவா இருக்காங்கன்னா இதுவும் ஒரு காரணம்.
இப்போ மின்கலங்களோட வேதியியலுக்கு வருவோம். லித்தியம் அயான் தான் இப்போதைக்கு ஃபேமஸ். அதுல என்னென்ன வகைகள் இருக்கு?
லித்தியம் அயானுங்கிறது ஒரு பொதுவான பேரு. அதுக்குள்ள பலவிதமான கெமிஸ்ட்ரி இருக்கு. ஒவ்வொன்றுக்கும் அதோட பிளஸ் மைனஸும் இருக்கு. இப்ப பயன்பாட்டுல இருக்கிறதுல முக்கியமானது எல்சிஓ, அதாவது லித்தியம் கோபால்ட் ஆக்சைடு. இது கொஞ்சம் பழைய டெக்னாலஜி. எனர்ஜி டென்சிட்டி அதிகம். ஆனா கோபால்ட் விலை அதிகம், பாதுகாப்பு கொஞ்சம் கம்மி. அதனால இது சின்ன சைஸ்ல இருக்கிற ஃபோன், லேப்டாப் மாதிரி கன்சியூமர் எலக்ட்ரானிக்ஸ்ல அதிகமா பயன்படுத்துறாங்க.
அடுத்தது?
NMC, lithium nickel manganese cobalt oxide. இது வந்து எனர்ஜி டென்சிட்டி, பவர், பாதுகாப்பு, ஆயுள் இது எல்லாத்துலயும் ஒரு நல்ல பேலன்ஸ் கொடுக்குது. நிக்கல், மேங்கனீஸ், கோபால்ட் இந்த விகிதத்தை பொறுத்து NMC 111, 622, 811னு நிறைய வகை இருக்கு. ஈவிகள்ல இது ரொம்ப பரவலா இருக்கு.
ஓகே, என்எம்சி தான் ஈவில அதிகம். வேற?
LFP, lithium iron phosphate.
இதோட எனர்ஜி டென்சிட்டி என்எம்சியை விட கொஞ்சம் கம்மி தான். ஆனா இது ரொம்ப பாதுகாப்பானது, ஆயுள் அதிகம், முக்கியமா விலை ரொம்ப கம்மி. இதுல கோபால்ட் கிடையாது. அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அதனால நடுத்தர விலை ஈவிகள், அதாவது மேஸ் மார்க்கெட் ஈவிகள்லயும் கிரிட் ஸ்டோரேஜ்லயும் இது வேகமா பிரபலமாயிட்டு வருது.
சரி, இதெல்லாம் இப்ப பயன்பாட்டுல இருக்கிறது. எதிர்காலத்துல என்ன புது கெமிஸ்ட்ரி வரலாம்?
இங்க தான் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரிசர்ச் நடந்துட்டு இருக்கு. அடுத்த தலைமுறை வேதியியல்கள்ல சிலதை பார்க்கலாம். ஒன்னு, சாலிட் ஸ்டேட் பேட்டரிஸ். இப்போ இருக்கிற திரவ எலக்ட்ரோலைட்க்கு பதிலா திட எலக்ட்ரோலைட்டை பயன்படுத்துறது. இது தியரிப்படி அதிக எனர்ஜி டென்சிட்டி, வேகமா சார்ஜ் ஏறும், ரொம்ப பாதுகாப்பானதுன்னு சொல்றாங்க. ஆனா இதை பெரிய அளவுல கம்மி செலவுல உற்பத்தி பண்றதுதான் இப்போதைக்கு பெரிய சவால். அடுத்தது லித்தியம் சல்ஃபர் எல்எஸ் பேட்டரிஸ். இதுவும் தியரிப்படி ரொம்ப ரொம்ப அதிகமான எனர்ஜி டென்சிட்டி கொடுக்கும். கந்தகம், அதாவது சல்ஃபர், பூமியில ஈஸியாவும் மலிவாவும் கிடைக்குது. ஆனா இதோட சைக்கிள் லைஃப், அதாவது எத்தனை தடவை சார்ஜ் டிஸ்சார்ஜ் பண்ணலாங்கிறது இன்னும் கம்மியா இருக்கு. அதை சரி பண்ண ரிசர்ச் போயிட்டு இருக்கு.
வேற?
சோடியம் அயான் பேட்டரிஸ். லித்தியம்க்கு பதிலா நம்ம பூமியில ரொம்ப அதிகமா கிடைக்கிற சோடியமை பயன்படுத்துறது. இதனால விலை நல்லா குறையும். இதோட எனர்ஜி டென்சிட்டி இப்போதைக்கு லித்தியம் அயானை விட கம்மி தான். இருந்தாலும் கிரிட் ஸ்டோரேஜ் மாதிரி விலை ரொம்ப முக்கியமா இருக்கிற இடங்களுக்கு இது நல்லா வரலாம். இது குளிர்லயே நல்லா வேலை செய்யும்னு சொல்றாங்க. அப்புறம் சிலிக்கான் ஆனோட்ஸ். இப்போ இருக்கிற கிராஃபைட் ஆனோடுக்கு பதிலா சிலிக்கானை பயன்படுத்தினா எனர்ஜி டென்சிட்டியை பயங்கரமா 10 மடங்கு வரை அதிகப்படுத்த முடியும். ஆனா சிலிக்கான் சார்ஜ் டிஸ்சார்ஜ் ஆகும்போது ரொம்ப பெருசாகி சுருங்கும், ஸ்வெல்லிங் ஷ்ரிங்கிங். இது அதோட ஆயுள பாதிக்குது. இந்த பிரச்சனையை சரி செய்ய நிறைய வழிமுறைகளை யோசிச்சுட்டு இருக்காங்க.
இவ்ளோ தொழில்நுட்பங்கள் இருக்கே, அப்போ ஒரு குறிப்பிட்ட தேவைக்கு எந்த பேட்டரியை தேர்ந்தெடுக்கிறது? உதாரணமா ஒரு ஈவிக்கும் ஒரு கிரிட் ஸ்டோரேஜுக்கும் ஒரே மாதிரி பேட்டரி தேவையா?
இல்ல இல்ல, நிச்சயமா இல்ல. எந்த கெமிஸ்ட்ரி பெஸ்ட்டுங்கிறது அதோட பயன்பாட்டை பொறுத்தது. இங்க தான் ட்ரேட் ஆஃப்ஸ், அதாவது சமரசங்கள் வருது. இப்ப ஈவிஸ் எடுத்துக்கிட்டா ஒரு பெரிய விலை அதிகமான கார்ல பிரீமியம் ஈவி, ரொம்ப தூரம் போகணும்னா லாங் ரேஞ்ச், அதிக எனர்ஜி டென்சிட்டி தேவை. அப்போ என்எம்சி இல்ல NCA, nickel cobalt aluminium oxide மாதிரி கெமிஸ்ட்ரி நல்லா இருக்கும். ஆனா டெய்லி யூஸ்க்கு விலை கம்மியான ஈவிக்கு பாதுகாப்பு, நீண்ட ஆயுள், விலை இதுதான் முக்கியம். அங்கே எனர்ஜி டென்சிட்டி கொஞ்சம் கம்மியா இருந்தாலும் பரவாயில்லன்னு எல்எஃபியை செலக்ட் பண்ணுவாங்க. கன்சியூமர் எலக்ட்ரானிக்ஸ், நம்ம ஸ்மார்ட் போன் மாதிரி. அங்க இடம் ரொம்ப கம்மி. அதனால சின்ன இடத்துல அதிக ஆற்றல் வேணும். அதுக்கு எல்சிஓ மாதிரி அதிக எனர்ஜி டென்சிட்டி இருக்கிறது தேவைப்படுது. அப்புறம் கிரிட் ஸ்டோரேஜ். பெரிய அளவுல நிலையா ஆற்றலை சேமிக்க ஸ்டேஷனரி ஸ்டோரேஜ்ல எனர்ஜி டென்சிட்டியை விட ஒரு யூனிட் ஆற்றலுக்கான செலவு, காஸ்ட் பர் கிலோவாட் ஆர், பாதுகாப்பு, அப்புறம் ரொம்ப நாள் உழைக்கணும், ஆயிரக்கணக்கான சைக்கிள்ஸ். இதுதான் முக்கியம். இங்க LFP ஒரு நல்ல சாய்ஸ். எதிர்காலத்துல சோடியம் அயான் மாதிரி விலை குறைஞ்ச கெமிஸ்ட்ரியும் முக்கிய பங்கு வகிக்கலாம்.
அப்போ இதுதான் பெஸ்ட் பேட்டரின்னு ஒன்னும் கிடையாது. எது பொருத்தமான பேட்டரி அப்படிங்கிறது தான் கேள்வின்னு சொல்றீங்க.
மிகச்சரியா. ஒவ்வொரு தேவைக்கும் பெர்ஃபார்மன்ஸ், காஸ்ட், சேஃப்டி, லைஃப், என்வாயர்மெண்ட்னு பல விஷயங்களை பேலன்ஸ் பண்ணி பார்க்கணும். அதுதான் பேட்டரி செலக்ட் பண்றதுல இருக்கிற சவால்.
இப்போ ஒரு முக்கியமான கேள்விக்கு வருவோம். லேப்ல ஒரு புது பேட்டரி டெக்னாலஜி சூப்பரா வேலை செய்யுதுன்னு நியூஸ் வருது. ஆனா அது மார்க்கெட்டுக்கு வர்றதுக்கு பல வருஷம் ஆகுது. சில சமயம் வரதே இல்ல. ஏன் இந்த ஸ்கேலபிலிட்டி ஃபெயில் நடக்குது? லேப் வெற்றி ஏன் கமர்ஷியல் வெற்றியா மாற மாட்டேங்குது?
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சவால். லேப் சூழலுக்கும் ஒரு கிகா ஃபேக்டரியில லட்சக்கணக்குல கோடிக்கணக்குல உற்பத்தி பண்றதுக்கும் நடுவுல பெரிய வித்தியாசம் இருக்கு. இந்த ஸ்கேலபிலிட்டி ஃபெயிலுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. முதல்ல உற்பத்தி சிக்கல்கள், மேனுஃபேக்சரிங் காம்ப்ளெக்சிட்டி. ஒன்னு ப்ராசஸ் கண்ட்ரோல். லேப்ல ஒன்னு ரெண்டு செல்ல ரொம்ப கவனமா நல்ல சூழல்ல சில சமயம் கையாலேயே செய்வாங்க. ஆனா கிகா ஃபேக்டரியில ரொம்ப வேகமா தொடர்ந்து உற்பத்தி பண்ணணும். எலக்ட்ரோட் பூச்சி தடிமன்ல ஒரு சின்ன மாற்றம், மூலப்பொருள்ல தெரியாத ஒரு சின்ன மாசு, ஈரப்பதம், எதுவா இருந்தாலும் ஆயிரக்கணக்கான செல்களோட தரத்தை பாதிக்கும். இந்த துல்லியத்தை லட்சக்கணக்கான செல்களுக்கு மெயின்டைன் பண்றது ரொம்ப கஷ்டம். ரெண்டாவது மெட்டீரியல் ஹேண்டிங். சில புது கெமிஸ்ட்ரியில பயன்படுத்துற பொருட்கள், உதாரணமா சில சாலிட் ஸ்டேட் எலக்ட்ராலைட்ஸ், காத்து பட்டா ஈரம் பட்டா கெட்டு போயிடும். அதை ரொம்ப உலர்வான ஸ்பெஷல் சூழல்ல கையாளணும். இது உற்பத்தி செலவையும் வேலையோட சிக்கலையும் பல மடங்கு அதிகமாக்கிடும்.
சரி, வேற என்ன காரணங்கள்?
செலவு மற்றும் விநியோக சங்கிலி, காஸ்ட் அண்ட் சப்ளை செயின். ஒன்னு எக்ஸாட்டிக் எக்ஸ்பென்சிவ் மெட்டீரியல்ஸ். லேப்ல நல்ல ரிசல்ட் கொடுக்குற சில பொருட்கள் கமர்ஷியலா உற்பத்தி செய்ய தேவையான அளவுல கிடைக்காது, இல்லனா விலை ரொம்ப அதிகமா இருக்கும். இன்னொன்னு நியூ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். ஒரு முற்றிலும் புது கெமிஸ்ட்ரிக்கு சுரங்கத்திலிருந்து ரீசைக்ளிங் வரைக்கும் ஒரு புது சப்ளை செயின் அமைப்பை உருவாக்கணும். இதுக்கு பல வருஷங்கள், பில்லியன் கணக்குல டாலர் முதலீடு தேவைப்படும். ஏற்கனவே இருக்கிற லித்தியம் அயன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பயன்படுத்துறதோட ஒப்பிட்டா இது பெரிய தடை. மூணாவதா தெர்மல் மேனேஜ்மெண்ட். ஒரு செல்லுல வர்ற சூடு கம்மி. ஆனா ஆயிரக்கணக்கான செல்லை நெருக்கமா ஒரு பேக்ல வைக்கும்போது வர்ற சூட்டை சரியா வெளியேத்தணும். இல்லைன்னா அது ஆபத்தான தெர்மல் ரனவேக்கு போகும். ஒரு புது சரியா டெஸ்ட் பண்ணாத கெமிஸ்ட்ரிக்கு நம்பகமான கூலிங் சிஸ்டமை டிசைன் பண்றது ஒரு பெரிய இன்ஜினியரிங் சவால். இதுல ஃபெயில் ஆனா அந்த டெக்னாலஜி மார்க்கெட்க்கு வர முடியாது.
அப்போ ஒரு முதலீட்டாளர் எதுல கவனம் செலுத்தணும்? எதிர்காலத்துல எந்த கெமிஸ்ட்ரி ஜெயிப்போம், இல்ல யார் ஜெயிப்பாங்க?
நல்ல கேள்வி. ஆனா பதில் சிம்பிள் இல்ல. ஒரு கெமிஸ்ட்ரி ஜெயிக்கும்னு சொல்றதை விட எந்த மார்க்கெட் தேவைக்கு எந்த கெமிஸ்ட்ரி சரியா வரும்னு பார்க்கறது தான் கரெக்ட். இப்போ மாஸ் மார்க்கெட் எடுத்துக்கோங்க. நடுத்தர விலை ஈவிகள், கிரிட் ஸ்டோரேஜ் மாதிரி பெரிய மார்க்கெட்ல விலை, காஸ்ட், அப்புறம் பெரிய அளவுல உற்பத்தி பண்ற திறன், ஸ்கேலபிலிட்டி, இதுதான் முக்கியம். இங்க எல்எஃப்பி மாதிரி விலை குறைஞ்ச ஈஸியா கிடைக்கிற பொருள்ல செய்யற உற்பத்தி முறை நிரூபிக்கப்பட்ட கெமிஸ்ட்ரி ஜெயிக்க வாய்ப்பு அதிகம். எதிர்காலத்துல சோடியம் அயானும் இதுல போட்டியிடலாம். உற்பத்தி முறைகளை இன்னும் சிறப்பாக்கி செலவை குறைக்கிற கம்பெனிகள் இங்க ஜெயிப்பாங்க.
சரி, விலை கம்மியான மார்க்கெட்டுக்கு எல்எஃப்பி, சோடியம் அயான். விலை அதிகமான மார்க்கெட்?
ஹை எண்ட் மார்க்கெட், விலையுயர்ந்த ஈவிகள், ஹை பர்ஃபார்மன்ஸ் எலக்ட்ரானிக்ஸ் மாதிரி இடங்கள்ல பர்ஃபார்மன்ஸ், குறிப்பா அதிக எனர்ஜி டென்சிட்டி தான் முக்கியம். இங்க என்எம்சி, என்சிஏ மாதிரி கெமிஸ்ட்ரி இன்னும் மேம்படலாம். சாலிட் ஸ்டேட் மின்கலங்கள் இந்த இடத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரலாம். ஆனா முதல்ல அந்த ஸ்கேலபிலிட்டி ஃபெயில் சவால்களை அவங்க ஜெயிக்கணும்.
அப்போ ஒரே ஒரு வின்னர் இருக்க மாட்டாங்களா?
பெரும்பாலும் அப்படி இருக்காது. Nobody wins. A diverse ecosystem. யதார்த்தத்துல எந்த ஒரு கெமிஸ்ட்ரியும் மத்த எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு ஜெயிக்காது. மாறா பேட்டரி மார்க்கெட் வந்து பலவிதமான கெமிஸ்ட்ரிகள் ஒன்னா வேலை செய்யற ஒரு பன்முக சூழலா, டைவர்ஸ் ஈகோசிஸ்டமா மாறும். ஒவ்வொரு தேவைக்கும் அதுக்கு பொருத்தமான கெமிஸ்ட்ரி பயன்படும்.
அப்போ உண்மையான வெற்றியாளர்கள் யார்?
உண்மையான வெற்றியாளர்கள் ஒரே ஒரு கெமிஸ்ட்ரியில மட்டும் கவனம் செலுத்தாம பல டெக்னாலஜில முதலீடு செஞ்சு, ரிசர்ச் பண்ணி, மார்க்கெட் எப்படி மாறுதோ அதுக்கேத்த மாதிரி வேகமா தங்களோட உற்பத்தி திறனை மாத்திக்கக்கூடிய ஃப்ளெக்சிபிள் அண்ட் அஜைல் கம்பெனிகளா தான் இருப்பாங்க. எந்த டெக்னாலஜி முன்னுக்கு வந்தாலும் அதை ஏத்துக்கிட்ட செயல்படுற திறன் யாருக்கு இருக்கோ அவங்க தான் லாங் டேர்ம்ல ஜெயிப்பாங்க.
உங்கள் நேரத்திற்கு நன்றி. எங்கள் கான்டென்ட் உங்களுக்கு பிடித்திருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். நன்றி.